டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மேல டாரிஃப் விதிக்க போறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆல்ரெடி இருக்கு, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டாரிஃப் விதிக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் புதின் அவர்கள் ட்ரம்போட ஒரு சந்திப்பு ஏற்பட்டது. அந்த சந்திப்பு சந்திப்புக்கு அப்புறம் இந்த டாரிஃப்ங்கிற விஷயத்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து மாத்திக்குவாரு அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்த்தோம். பட் ஆனா அது அப்படி நடக்கல. திரும்பவும் ட்ரம்ப் அவர்கள் என்ன விஷயத்த சொல்லியிருக்காரு, ட்ரம்ப் அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு, இதனால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவு பலப்படுமா இல்ல பிரிவை தான் சந்திக்குமா அப்படிங்கிற விஷயத்த வாங்க பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவும் இந்தியாவும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் எதிரியா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நட்பா மாறினாங்க. ஆனா திரும்பவும் இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து திரும்பவும் அதிபரா அமெரிக்காவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்ப திரும்பவும் பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ற மாதிரி தான் அவர் செயல்பாடே இருக்கு. ஏன் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், அவர் வந்து டேரிஃப் விதிக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறதோ மற்ற காரணமும் கிடையாது. நம்ம கிட்ட ஒரு ஜிஎஸ்டி விஷயம் போட்டிருக்காரு, அதுவும் ஒரு விஷயம். அதாவது என்ன, நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்குற பொருளுக்கு லெவன் பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஜிஎஸ்டி விதிக்கணும், அது ஒரு காரணமா அவர் சொல்லியிருந்தார். ஓகேங்களா, நிறைய காரணங்கள்ல அதுவும் ஒரு காரணமா சொல்லியிருந்தார். பட் வந்து மேக்சிமம் என்ன அதுல பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா கிட்ட என்ன வாங்கக்கூடாதுன்னு சொன்னார். ஓகே, நம்ம வந்து நியூட்ரலா இருந்தோம், சில விஷயங்களை கேட்கல, கேட்காதது அவருக்கு ஈகோ பிரச்சனையா மாறி இருக்கா, அதனாலதான் ட்ரம்ப் வந்து இப்படி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப லாஸ்டா வந்து புதின் அவர்கள் வந்து ட்ரம்ப் கூட வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் ஆஹ் என்ன காரணமா சொல்றாருன்னா, ஜிஎஸ்டி வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து அமெரிக்கா மீதான பொருட்களுக்கு அதிக வட்டி போடுறாங்க, அதனால நாங்க வந்து இருபத்தி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா டேரிஃப் போடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. இப்ப வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வந்து இப்ப twenty extra twenty five percentage வந்துடும். இதுல பாதிக்கப்பட போது டெக்ஸ்டைல்ஸ், கோல்டு, இது மாதிரி மருந்துகள், அது மாதிரியான ஆஹ் இது மாதிரியான மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் இதுல பிரச்சனை சில பிரச்சனைகள்ல வந்து சந்திக்க போறாங்க. புதின் அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ரஷ்யா உக்ரைன் அந்த போர் சம்பந்தப்பட்டு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயில் நிறைய விஷயங்களை பேசியிருப்பாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆல்ரெடி சொன்னது மாதிரியே டேரிஃப்ங்கிறத இருபத்தி ஏழாம் தேதி அமல்படுத்த போறோம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்காரு. ஆஹ் இந்த விஷயத்துக்கு வந்து இது வந்து நிறைய நாடுகள் அதை வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ற நிறைய என்ன ட்ரம்ப் வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் போட்டுட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ லாஸ்டா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு தகவல் இப்போ வந்திருக்கு. என்ன தகவல்னா, ரோமன் பபுஸ்கின் அப்படிங்கிற ரஷ்யா சேர்ந்த ஒருத்தவர் வந்து நீங்க எதுக்கு அமெரிக்காவையே நம்பி இருக்கிறீங்க, அமெரிக்கா நீங்க இது இது ஏற்றுமதி பண்ணாதீங்க, எங்க கிட்ட பொருள் கொடுங்க, இங்கேயே இருக்கிற மக்கள் தான், நாங்க உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றோம், ஏன்னா நம்ம வந்து ஆஹ் காலங்காலமா நட்பு நாடா இருந்துகிட்டு இருக்கோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை நாங்க சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து ஆதரவு குரல் வெளிவந்திருக்கு. ஏன்னா இப்போ அதாவது ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை இந்தியா கேட்கறதும், இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை ரஷ்யா இப்போ வந்து அதாவது போக போக இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்னாக்கிட்டே வராங்க. அமெரிக்கா பண்ற பிரச்சனை இல்ல, சைனாவும் இந்தியாவும் சண்டை போட்டு தான் இருந்தோம். இப்போ அமெரிக்கா பண்ற பிரச்சனை வந்து இந்தியா, சைனா, ரஷ்யா எல்லாம் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே வருது. இதுதான் விஷயம். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ற நிறைய பொருட்களை எங்களுக்கும் ஏற்றுமதி பண்ணுங்க, நான் நம்ம பிசினஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து ஆதரவு குரல் வந்திருக்கு. ஏன்னா இந்தியா வந்து அமெரிக்காவை தான் நம்பி இருக்க மாதிரியும் ஒரு எண்ணோட்டத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் கிரியேட் பண்றது. அதனாலதான் நீங்க வேற வழி இல்லை உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் போடுறாரு. என்ன இதுக்கு முன்னாடி இது பாகிஸ்தானுக்கு நைன்டீன் பர்சன்டேஜ், நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அதாவது கா கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து ட்ரம்ப் வந்து அந்த அவருடைய ஈகோ பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வர்றாரு. இதுக்கு ரஷ்யா நமக்கு சப்போர்ட் பண்றாங்க, மேலும் சைனாவும் சப்போர்ட் பண்றாங்க, பிரேசில் சப்போர்ட் பண்றாங்க. அதாவது பிரிக்ஸ் சம்பந்தப்பட்ட நாடுகள் எல்லாமே நமக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இதை நம்ம திரும்ப என்ன பண்ணியிருக்கோம்னா, இதுக்கு ஆப்போசிட்டா நம்ம ரியாக்ட் பண்ணாம நம்ம வந்து கீழே இறங்கி இன்னொரு விஷயத்த கொண்டு போயிருக்கோம். அதாவது அவங்க வந்து மேஜர் இன்னொரு விஷயத்த ட்ரம்ப் அவர்கள் சொல்றது என்னன்னா, அங்க உள்ள விவசாய பொருட்கள் எல்லாமே இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேல் பண்ணணும், அதுக்கு அனுமதிங்க அப்படின்னு அமெரிக்கா கேட்டுக்கொண்டதாகவும், அதுக்கு வந்து இந்தியா வந்து அனுமதி தரலதான், அனுமதி கொடுக்கல. ஏன்னா இந்தியா மக்களுடைய விவசாயிகள் வந்து அதுல பா பாதிக்கப்படுவாங்க, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் நமது பிரதமர் அவர்கள் வந்து அதுக்கு அலோவ் பண்ணல. அதுவும் ஒரு மெயின் காரணம் ட்ரம்ப் அவர்கள் வந்து இது மாதிரி விஷயத்த பண்றதுக்கான காரணம். இது மாதிரி பண்ணா இது மாதிரி விஷயங்கள் நம்ம செய்வாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்ல ட்ரம்ப் அவர்கள் செய்யறாங்க. பட் இந்த விஷயத்த பிரதமர் அவர்கள் ஸ்ட்ரிக்டா இருக்காரு. எந்த ஒரு எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்திய விவசாய மக்களை நான் பாதிக்க விட மாட்டேன், பாதிக்கப்பட விட மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இப்போ ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னா பஞ்சு, அதாவது காட்டன் பஞ்சு எல்லாம் வரும் பாத்தீங்களா, அதை அதுக்கு மட்டும் இறக்குமதி செய்யறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டும் ஜிஎஸ்டி இல்லாம நீங்க இறக்குமதி பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் இறங்கி வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுவும் ஒரு நியூட்ரலா போகிற ஒரு விஷயம் தான். நம்ம அப்செக்ஷன் பண்ணாம ஆப்போசிட்டா போய் நிக்காம சண்டை போடாம, ஓகே கொஞ்சம் ஓகே இப்படி கேக்குறீங்களா, ஓகே நான் கொஞ்சம் இறங்கி வர்றேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தான் வர்றாங்க. இது வந்து பயந்தோ வேற ஒரு காரணமும் கிடையாது. நம்ம நியூட்ரலா இருக்கிறதுக்காக நம்ம பிசினஸ் வேணும், மக்கள் நல்லா இருக்கணும், எதா இருந்தாலும் நார்மலா போகணும், சுமூகமா போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி விஷயத்த வந்து பஞ்சு இறக்குமதியில வந்து நான் தள்ளுபடி பண்ணிக்கிறேன், நீங்க வந்து அதை அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்துக்கு மட்டும் அப்ரூவல் வந்து இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கு. இந்த விவசாய பொருட்கள் எல்லாமே இப்போ இங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா, இப்போ இங்க விற்கிற, அதாவது இங்க வந்து இருக்கிற விவசாயிகள் எல்லாம் ரொம்ப ஏழ்மையான விவசாயி, புரியுதுங்களா? விவசாயி பண்ணி விற்கிறவங்களுடைய விட அதுல மூணாவது நாலாவது ஆள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க இதை யூஸ் பண்ணி. விவசாயிகள் வந்து அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறது கிடையாது. அப்படிங்கும்போது இது மாதிரி பொருட்கள் உள்ள வந்துச்சுன்னா அதுவுமே ரொம்ப பாதிக்கப்படும். இதன் காரணமாக இந்த விஷயத்த இந்திய கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிது. இதை அமெரிக்க கவர்மெண்ட் வந்து என்ன விஷயத்தை கொண்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரி, இது மாதிரியான தகவல்களை வந்து நான் உங்களுக்கு டெய்லி கொண்டு வந்து சேர்க்கிறேன். உள்நாட்டு விஷயமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு விஷயமா இருந்தாலும் சரி, அரசியல் சம்மந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, எனி கண்டென்ட் எல்லா கண்டென்ட்டுமே நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். என்ன ஃபாலோ பண்ணிக்கணும். Thank you.